சீமான் அவர்கள் தனித்து நிற்கிறார், அதெல்லாம் கரெக்ட். ஒரு ரைட் ஆஃப் கூட தனியா நிக்கணுங்கிறாரு. ஆனா அப்பப்ப வந்து ஒரு திமுக முதல்வர் ஸ்டாலினை திட்டுவாரு, போய் ஸ்டாலினை பார்ப்பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில அவருடைய பேச்சுகள்லாம் மாறும், அவருடைய கூட இருக்கிற சாட்டை அவரோட பேச்சுகள்லாம் மாறும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் சந்திப்பாரு, அவர் சந்திச்சு வந்ததுக்கு அப்புறம் ஒரு சில பேச்சுக்கள்லாம் மாறும். இதோடைய காரணம் என்ன?
பாருங்க, சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஜெயிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதுக்காகலாம் கட்சி நடத்தல. அவர் ஏதோ கட்சி நடத்திட்டு இருக்கார், போற இடத்துல ஏதோ ஒண்ணு பேசுறார், இன்னைக்கு ஒண்ணு பேசுவார், நாளைக்கு ஒண்ணு பேசுவார், இன்னைக்கு ஒருத்தரை தூக்கி வச்சு புகழ்ந்து பேசுவார், நாளைக்கு வந்து அவரை பத்தி கண்ணாபின்னான்னு பேசுவார். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அதை தெரிஞ்சும் அவர் பின்னாடி போறாங்கன்னா ரொம்ப ஜாலியா பேசி நிற்கிறாருங்க, காமெடியா இருக்குதுங்க. ஏன்னா இன்னைக்கு காமெடி படம் எடுத்தா நம்ம நம்பி எடுக்கலாம், ஆஹா ஏதோ கொஞ்சத்து கொஞ்சமாவது ஓடும் அப்படின்னு. அப்படித்தான் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு இன்னைக்கு யாரை திட்டுறோம், நாளைக்கு யாரை புகழ்ந்து பேசுறோம் அப்படின்றதுலாம் கவலையே கிடையாது. நம்ம என்ன பேசினாலும் காமெடியா பேசுறோம், அதனால ஜனங்க ரசிப்பாங்க, நாலு பேர் கை தட்டுவாங்க, அவ்வளவுதான். அந்த ஒண்ணு மட்டும் நிச்சயம், இந்த தவெக வந்த பிறகு நாதக அந்த எயிட் பர்சன்ட் போன இருபத்தி நாலு தேர்தலில் வாங்கினது அப்படின்னு அதுதான் அவங்களுடைய மேக்சிமம். அதற்கு பிறகு அவர்களுடைய வாக்கு சதவீதம் சரிவைத்தான் சந்திக்க போகின்றது, அது என்னவோ நிச்சயம். இனிமேலாம் வந்து அந்த பர்சன்டேஜை நாதக என்றைக்குமே எதிர்பார்க்க முடியாது.
ஸோ அது வந்து நாதா நாம் தமிழர் கட்சி வந்து இந்த எலெக்ஷன்ல விஜய் வந்ததுக்கு அப்புறம், விஜய் வரவுக்கு அப்புறம் நாலு சதவீதம் வந்துரும் அப்படிங்கிறத சொல்ற ஜென்ரல் ஒரு சிலரோட ஒரு சிலரோட மேக்சிமம் எல்லாத்தோட கணிப்பும் வந்தான் நாலு பர்சன்ட் பாதி கம்மியா இருந்தது. அதை நீங்க ஆமோதிக்கிறீங்களா?
பாருங்க, தவெக வந்ததுனால பாதிப்பு அப்படின்னா அது முதல்ல நாத்தாக்காவுக்குத்தான் அப்படின்னு நான் ஆரம்ப காலத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடியில இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன், நாதக தான் first going to be affected அப்படின்னு. அதனால தான் பாத்தீங்கன்னா மாநாட்டுக்கு முன்னாடி என் தம்பி அப்படி இப்படின்லாம் சொன்னவர் அந்த மாநாட்டுக்கு பிறகு கண்ணாபின்னான்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு புரிஞ்சு போச்சு, ஆஹா நம்ம பக்கம் இருக்கவங்க எல்லாம் அந்த பக்கம் போறாங்க போல இருக்கு அப்படின்னு. சோ அப்ப இதான் சொல்லிட்டேனே, அது மேக்சிமா அதுல இருந்து அவர் கீழே வர போறாங்க. அண்டு இது எட்டர்னல் சரிவாகத்தான் இருக்க போகின்றது. மறுபடியும் அவரால் அதை வந்து ரெக்கவர் பண்றதுன்றது சான்ஸே இல்லைங்க.
ஓகே, இப்போ அதாவது தவெக வந்து எகெயின் மற்ற திராவிட கட்சிகள் மாதிரி தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு சரியான நிகழ்வு நம்முடைய இப்போது ஒரு பேச்சாளர் அர்ஜுன் என்ன சம்பத், நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து நாஞ்சில் சம்பத் அவர்களை இணைச்சது.
நாஞ்சில் சம்பத் நாஞ்சில் சம்பத்
நாஞ்சில் சம்பத் போன வாரம் பேசின கூட ஒரு interview ல வந்து விஜய் நீங்களாம் மனுஷனாங்கிறது ரொம்ப ஆக்ரோஷமாகவும் ரொம்ப ஒருமையெல்லாம் பேசினார். இன்னைக்கு அதே நாஞ்சில் சம்பத் அதே தாவேக்கால் இணையறார். அவருக்கு வந்து கொள்கை கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கொடுத்திருக்காங்க, ஒரு பெரிய பதவி கொடுத்திருக்காங்க. இது வந்து எந்த விதத்துல அங்க இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற ரசிகர்கள் ஏத்துக்குவாங்க?
ஏங்க, ரசிகர்களுக்கு தலைவர் வர வரைக்கும் நடிகர் வர வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்கா பேசுறதுக்கு ஒருத்தர் வேணும். அங்க அது வந்து ஒரு லேக்கிங், புரியுதுங்களா? இப்போ விஜய் அவர்கள் வருவார், பேசுவார், அதுக்காக கூட்டத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது வரைக்கும் அவங்கள என்கேஜ் பண்றதுக்கு ஒரு பேச்சாளர் கிடையாது. அண்ட் அண்ணன் நாசாவை பொறுத்த வரைக்கும் யார் அவரை ஸ்பான்சர் பண்றாங்களோ அவங்கள புகழ்ந்து பேசுவார். நேத்து வரைக்கும் இருந்தவங்கள கழுவி கழுவி ஊத்துவார். இது நம்ம நிறைய பார்த்துருக்கோம். துப்பினா தொடச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிடுவார். அதை பத்தி அவருக்கு கவலையே கிடையாது. இதே கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் அப்படின்னு அதிமுகல இருக்கும்போது திமுகவை பத்தி சொல்லிட்டு திமுகல வந்த உடனே அதிமுகவை பார்த்து கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் அப்படின்னு பேசினவர் தான் அவரு. இன்னைக்கு தாவேகால வந்துக்கிறாரு, இப்ப திமுகவை பத்தி மறுபடியும் பேசுவாரு. நாளைக்கு தவெக விட்டு வேற யாராவது ஸ்பான்சர்ஷிப் மாறினாங்கன்னா தவெகவை பத்தி அவரு வந்து கண்ணாபின்னு பேச போறாரு. அவ்வளவுதான். அந்த நேரத்துக்கு ஒரு பேச்சாளர், பரப்புரை செயலாளர்னு ஒரு போஸ்ட் கொடுத்துக்கிறாங்க. அண்டு அவரும் போற இடத்துல எல்லாம் வந்து இவரை புகழ்ந்து துதி பாடி விட்டு ஏதோ வர்றதை வாங்கிக்கின்னு, இது பாராட்டுக்கள், வேற எதுவும் இல்லை, அப்படியே போயிட்டு இருக்க போறாரு, அவ்வளவுதான். இதுல வந்து நாங்க வந்து அப்படி ஆகும் இப்படி ஆகும் அப்படின்னு சொல்றதெல்லாம் சும்மா. நீங்களும் வந்து மத்த கட்சிகளுக்கும் எந்த வித்தியாசம் கிடையாது. தவெகவை சொல்றேன். இப்போ ராஜீவ் காந்தி அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு, நாத்தாக்கால இருந்தாரு. அவரு வந்து எவ்வளோலாம் கேவலமா திமுக பத்தி பேசினாருன்னு உலகத்துக்கே தெரியும். இன்னைக்கும் அப்பப்ப அந்த வீடியோவை சுத்த விட்டுட்டு இருப்பாங்க ட்விட்டர்ல. அவரை வந்து திமுகல கூப்பிட்டு வச்சு பதவி கொடுக்கலையா? அப்புறம் நீங்களும் அதே மாதிரிதான் பண்ணிட்டு இருக்கீங்க. நேற்று வரைக்கும் வந்து நம்மளை பத்தி கண்ணாபின்னான்னு பேசினவரை கூப்பிட்டு பரப்புரை செயலாளர் அப்படின்னு அழகா ஒரு பதவி கொடுத்து உட்கார வச்சு அவரு வேற போற இடத்தெல்லாம் பேசினுக்கிறார். ஓ விஜய் எப்படி தெரியுமா, அப்படியா இப்படியா, தாங்க முடியலடா சாமி. அதனால தயவு செஞ்சு நாங்க அரசியலை மாத்துறதுக்காக வந்திருக்கோம், புது அரசியலை கையில எடுக்கிறோம், இந்த மாதிரி எல்லாம் வாயில வடை சொல்லாதீங்க. ஒரு சாதாரண அரசியல், இங்க இருக்கின்ற எல்லா அரசியல் கட்சிகள் மாதிரி தான் தவெக. அதுலயும் சொல்ல போனா இன்னும் அவங்க முழு அரசியல் கட்சியா மாறல, ரசிகர் மன்றமாகத்தான் அது இன்னும் இருக்கின்றது. சோ நாங்க அப்படி பண்ண போறோம் இப்படி பண்ண போறோம் அப்படின்லாம் சொன்னா அதெல்லாம் வேற எங்கேயாவது சொல்லுங்க, இங்க அது வேலைக்கு ஆகாது.
ஓகே, அதே மாதிரி சார், அது தாவேக்கால் இருக்கிற முக்கிய நிர்வாகிகள், அதாவது ஆதவ் அர்ஜுனா, இவரு ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், இன்னும் ரெண்டு மூணு பேர், இவங்க எல்லாருமே வந்து குறைஞ்சது ஒரு மூணு நாலு கட்சிக்கு போயிட்டு வந்தவங்க தான், நாலு கட்சியில் இருந்துட்டு வந்தவங்க தான். யாருமே வந்து ஒரு ஸ்டே ஸ்டேபிளா வந்து ஒரு இடத்துல இல்லை. ஸோ இவங்களை வச்சு இந்த கட்சி எப்படி ஸ்டேபிளா இருக்கும்னு நினைக்கிறோம்?
சரிங்க, இப்போ நீங்க கூட உங்க சேனலுக்கு ஒரு எடிட்டர் வேணும் அப்படின்னு சொன்னா என்னப்பா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இதுக்கு முன்னாடி எந்த சேனல்ல வேலை பார்த்துருக்கு அப்படின்னு கேட்பீங்களா மாட்டீங்களா? அந்த மாதிரி ஆள் எடுத்துட்டு போறாங்கன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்றது? புதுசா யாரும் வர மாட்டேங்கிறாங்க, மத்த கட்சியில சான்ஸ் இல்ல, கட்டம் கட்டிட்டாங்க, கட்சி கட்டிட்டாங்க அப்படின்றவங்க தான் வராங்க. இதுல இருந்து அந்த ரசிகர் மன்றத்தோட லட்சணம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியுது இல்லையா? போறவங்க போலாம், ரைட்டு, நமக்கு இங்க சான்ஸ் இல்லை அப்படின்னு. ஆனா அதுக்கு பின்னாடி போறவங்க யோசிக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே சார், இப்போ இருக்கிற நிலைமையில ஆஸ் ஆஃப் டுடே நம்ம இப்ப பேசுற நிலைமையில யாருக்கு தமிழகத்தில் வெற்றி வாய்ப்பு அதிகம்?
சரி, இன்னைக்கு தேர்தல் நடந்ததா கண்ணை மூடின்னு சொல்லுவேன், திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரும். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இவங்க வந்து கிரவுண்ட் ஒர்க்கே பண்ணல, எந்த வேலையும் பண்ண மாட்டேங்கிறாங்க. கிடைக்கிற பால் எல்லாம் வந்து ஃப்ரீ ஹிட் போட்டா கூட அவங்க பாட்டுக்கு கம்முன்னு நின்றுக்கிறாங்க, நான் தொட மாட்டேன் அப்படின்னு. அதுவா பவுண்டரி போகும்னு நினைச்சிருந்தா போகுமா? அவங்க பவுலிங்கும் டைட்டா வச்சுக்கிறாங்க, ஃபீல்டிங்கும் டைட்டா வச்சுக்கிறாங்க, ஒரு ரன் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னும் போது நீங்க பாட்டுக்கு அதுவா வரும்னு நினைச்சிருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகுமா? ஸோ ஆஸ் ஆன் டேட் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனை கண்ணை மூடிட்டு சொல்லலாம், திமுக தான் மறுபடியும்.
ஸோ இது மா இந்த
பட் இவங்க அரசியல்ல கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணாங்கன்னா அது மாறலாம். பட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல.
ஓகே. ஸோ இப்போ இதுல சார், இப்போ ஃபர்ஸ்ட், அதாவது திமுக கூட்டணி ஃபர்ஸ்ட், ரெண்டாவது இடத்துக்கு யாருக்கு வர வாய்ப்பு இருக்கு? As of today, again as of today.
இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக ஆஸ் அன் எட்ஜ் அப்படின்னு நான் சொல்லுவேன், அதுல சந்தேகமே கிடையாது. இந்த தவெக ரெண்டாவது இடம் அப்படின்னு சொல்றதெல்லாம் நான் எந்த இடத்துலயும் ஏத்துக்க மாட்டேன். ஆனா இவங்களா தேவையில்லாம தப்பு பண்ணி தவெகவை மேல தூக்கி விட்டாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அதை ஒரு கட்சியாவே கன்சிடர் பண்ணாம இவங்க பாட்டுக்கு இவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கணும். ஆனா அந்த அப்போசிஷன் ஸ்பேஸை வந்து இவங்களே வந்து தவெகவுக்கு விட்டு கொடுத்துடுற மாதிரி நடந்துட்டு இருந்தாங்கன்னா நான் ஒன்னும் சொல்ல முடியாது. பை டிஃபால்ட் அவங்க ஓட்டு வாங்கினாங்கன்னு தான் சொல்ல முடியும். பட் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிருக்கா மாதிரி தெரியுது. அதோட வந்து சிங்க் ஆயிட்டு அதிமுகவும் ஒத்து போனாங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா கஷ்டம்தான். பட் இன்னி தேதியில வந்து I will say N D A will get the second spot, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ஓகே. ஸோ இந்த இந்த சினரியோ மாறணும்னா இந்த பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணி ஒரு சில கோர்ஸ் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்கணும்னு சொல்றீங்க.
நிச்சயமா பண்ணணும். அதிரடி அரசியல் அரசியல் பண்ணணும். நீங்க அதிரடியை கூட விடுங்க, அரசியல் பண்ணுங்க. அவியல் கூட பண்ணாம உட்காந்துருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும் சார்?
ஓகே சார், இப்போ விஜய்க்கு வந்து வர கூட்டம் எல்லாம் வந்து அது சும்மா பபுலா?
ஆனா ஏன் நீங்க வேற, நாளைக்கு நீங்க ஒரு ரோட் ஷோ பண்றீங்களா? நான் வந்து இன்வாய்ஸ் கொடுக்குறேன், எத்தனை பேர் வரணும், எத்தனை கார் வரணும், எத்தனை பைக் வரணும், ஆண்கள் எத்தனை வரணும், பெண்கள் எத்தனை வரணும், வயதானவர்கள் எத்தனை வரணும், குழந்தைகள் எத்தனை வரணும். குழந்தைகள் இல்ல, மற்றவங்கன்னு வச்சுக்கோங்களேன், டீனேஜ் பாய்ஸ், பதினெட்டு வயசுக்கு மேல, நான் ரொம்ப கேர்ஃபுல்லா சொல்றேன். நான் லிஸ்ட் கொடுங்க, நான் அதுக்கு எவ்வளவோ ரேட்டு சொல்றேன், நான் ஏற்பாடு பண்றேன். இதெல்லாம் ஒரு விஷயமாங்க. இது பாருங்க, இதே நான் ஒன்னும் சொல்ல வேணாங்க. அவங்க கட்சியில இப்போ இன்னொரு முக்கியமான பதவியில இருக்காரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவர் என்ன சொன்னார்ன்றதை பாருங்க. அதுக்கு மேல நான் என்ன சொல்லணும்? நேத்து வரைக்கும் தாவேக்கால சேர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சினிமா பிரபலம் எல்லாம் செல்லாது, அவங்க வந்து பார்த்துட்டு அதோட போயிருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் வந்துச்சுன்னு சொன்னா எங்களால பார்த்தீங்கன்னா பைத்தியக்கார மாதிரி இருக்குதா? தினைக்கும் ஒண்ணு பேசுவீங்க, அவரால் ஜெயிக்க முடியாதுன்னுவீங்க, அப்புறம் அங்க போயிட்டு போஸ்டிங் கொடுத்தோம்னா ஐயோ அவர் தான் அடுத்த சிஎம்னுவீங்க. நாங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
பபிள் கிடையாதுங்க. நீங்க இதை விடுங்க, பவர் ஸ்டாரை வச்சு நாளைக்கு வந்து ஒரு மொபைல் ஷோரூம் திறக்கிறேன்னு சொல்லுங்க, இதை விட பெரிய கூட்டம் வரும். எல்லாம் கூட்டம் வரதெல்லாம் ஒரு விஷயமாங்க. கூட்டம் வரதெல்லாம் வந்து ஓட்டாகும்னு நினைச்சிருந்தா நான் எப்போ சிஎம் ஆயிருப்பேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் இதே tamilnadu பார்த்துருக்குது. அதனால அந்த கூட்டத்தெல்லாம் விட்டுது இல்லைங்க, அதெல்லாம் வரதான் செய்யும். நாளைக்கே வேற ஒரு நடிகர் நடிகை வந்தாலும் இதே கூட்டம் வரதான் செய்யும்.
ஸோ அதே மாதிரி
இதை போயிட்டு நீங்க வந்து ஆதரவு நினைச்சுன்னு இருக்கிறீங்க.
திமுக கூட்டணி சார், காங்கிரஸோட நிலை என்ன இப்போ? அதாவது அவங்க இருக்காங்களா இல்லையா? எகைன் வந்து அவங்களும் வந்து விஜய் முன்னாடி சான்ஸ் கிடைக்கும் போயிட்டு இருக்காங்களா?
இது பாருங்க, இன்றைக்கு வந்து ஆஹ் அந்த புள்ளி கூட்டணியில காங்கிரசுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு கொடுக்கின்ற ஒரு கட்சி அப்படின்னா அது திமுக தான். திமுக மட்டும் அங்க ஒரு பைண்டிங் ஃபேக்டரா இல்லைன்னு சொன்னா காங்கிரஸை என்னைக்கோ புள்ளி கூட்டணியிலேருந்து கல்தா குத்து வெளில அனுப்பிச்சிருப்பாங்க. ஏற்கனவே கேரளால கம்யூனிஸ்டுகள் துரத்திட்டாங்க, இங்கதான் கூட்டணியில இருந்தாங்க. வெஸ்ட் பெங்காலையும் அவங்களோட சேர்ந்து இருந்தாங்க. பட் வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸ் அவங்கள ஆட்சி துரத்திட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் அவங்களை கிட்ட சேர்த்துக்கல, நீங்க வேற நாங்க வேற அப்படின்ட்டாங்க. எதிர்த்து எதிர்த்து தானே போட்டி போட்டாங்க ரெண்டு பேருமே. சோ திமுக மட்டும் இல்லை அப்படின்னா ஒட்டுக்கா அந்த இதை விட்டு தள்ளி இருப்பாங்க. அப்படி இருக்கச்சே இன்னைக்கு இவங்க திமுகவை எதிர்த்து வெளில வந்தாங்கன்னு சொன்னா புள்ளி கூட்டணியை விட்டு வெளில வந்தா மாதிரி அதுக்கப்புறம் அவங்க மத்தியில் ஆட்சின்றதை கனவு கூட காண முடியாது. சோ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும், ஹைகமாண்டை பொறுத்த வரைக்கும் அவங்க திமுக விட்டு வெளில போக மாட்டாங்க. இதெல்லாம் சும்மா யாராவது ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்க போறோம் இங்க போறோம், இவங்க பேசுறாங்க அவங்க பேசுறாங்கன்னு, அதெல்லாம் வேலையாகுது.
ஓகே, இது சார் எஸ்ஐஆர், அதாவது பீகார்ல எஸ்ஐஆருக்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய சேஞ்ச் இருந்தது. அதாவது எஸ்ஐஆருக்கு அப்புறம் நடந்த முதல் தேர்தலில் பீகார்ல ஒரு பெரிய சேஞ்ச் இருந்தது. அதே மாதிரி தமிழகத்திலையும் வந்து எஸ்ஐஆருக்கு அப்புறம் நடக்க போற முக முதல் தேர்தல் இது. ஸோ இதுல ஏதாவது பெரிய மாற்றங்கள் இருக்கிற வாய்ப்பு இருக்கா?
பாருங்க, எஸ்ஐஆருக்கும் தேர்தல் சேஞ்சுக்கும் என்ன சம்மந்தம் கிடையாது. அதுக்கு முன்னாடியும் அவங்க அப்படிதான் ஜெயிச்சாங்க, இதே மாதிரிதான். ஏன் இந்த இவ்வளோ மெஜாரிட்டி அப்படின்றது இதுக்கு முன்னாடி வந்தது கிடையாதா? இதுக்கு முன்னாடியும் ஜெயிச்சிருக்காங்க, போன எலெக்ஷன்லயும் ஜெயிச்சாங்க, நடுவில் அப்படி மாறி போச்சு, மறுபடியும் இப்படி போச்சு. இதெல்லாம் ஒண்ணுதான். எஸ்ஐஆருக்கும் இந்த ஜெயிப்புக்கும் சம்பந்தம் கிடையாது. அங்க வந்து கூட்டணியில வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சரிப்பட்டு வரல, அந்த ரெபல் கேண்டிடேட்ஸ் இருந்தாங்க, இவங்களே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர் கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஓவைசி சில இடங்கள்ல இது பண்ணாரு. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த ஒட்டுமொத்தமா இவங்க வந்து அப்படியே வானத்தையே அள்ளி குத்துருவான்ற மாதிரி எல்லாம் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஜனங்க புரிஞ்சுக்கினாங்க, இவங்க வந்து சீரியஸ் கிடையாது, சும்மா நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு. எல்லாத்துக்கும் மேல நிதிஷ்குமார் அவர்களுடைய அந்த பூரண மதுவிலக்கு அப்படின்றது வந்து பெண்கள் கிட்ட அவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கை பெற்று தந்தது. இந்த பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க, பட் அதுக்கு முன்னாடியே அது கன்சாலிடேட் பண்ணிடுச்சுங்க. இந்த பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது வந்து ஐசிங் ஆன் the cake அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா புருஷங்காரங்கெல்லாம் வெளில வேலைக்கு போறாங்க அப்படின்னா வர்றதை குடிச்சிட்டு ஒண்ணும் கொடுக்காம வீட்டுல எல்லாரையும் டார்ச்சர் பண்ணியிருந்தாங்க. இப்ப குடிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னும் போது ஏதோ ஒண்ணும் பாதி மாதம் வீட்டுல கொடுத்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது இல்லையா? இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றது. அதனாலதான் வந்து பெண்கள்லாம் சாலிடா நிதிஷ்குமார் பின்னாடி இருக்காங்க. அண்டு போன தடவையை விட இந்த தடவை ஜிடியுடைய பர்ஃபார்மன்ஸ் அதிகரித்ததுக்கும் அது ஒரு பெரிய ஃபேக்டர்னு நான் சொல்வேன். எஸ்ஐஆருக்கும் இந்த வெற்றி தோல்விக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது சார்.
ஓகே, கடைசியா ஒரே ஒரு மிக முக்கியமான கேள்வி சார். இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை, அதாவது எலெக்ஷன் டைமுக்கு வந்து ஒரு அருமையான வாய்ப்பு, அதாவது பாஜக அதிமுக கூட்டணிக்கு, இது அந்த கூட்டணி சரியாக கையாண்டு அரசியல் பண்ணுச்சா இல்லையா?
ம் பாஜகவை பொறுத்த வரைக்கும் இனிஷியலா வந்து சொல்ல போனா அந்த முத நாள் தீபத்தன்னைக்கு ரொம்ப சைலண்டா இருந்தாங்க. ஏதோ பிஜேபி ஐடி விங்ல ஏதோ போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பெருசா ஒண்ணுமே இல்லை. நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட அடுத்த நாள் தான் ட்வீட் பண்ணார் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் எடப்பாடி அவர்கள். முத நாள் இவங்க எந்த ரியாக்ஷனும் கிடையாது. அடுத்த நாள் வந்து போறாங்க, போராட்டத்துல கலந்துக்கிறாங்க, கைதாகிறாங்க அப்படின்னு சொன்னா முத நாள் என்ன பண்ணாங்க? அது நடுவுல annamalai அவர்கள் டெல்லி போயிருந்தாரு. அவர் பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்த பிறகுதான் இந்த விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷன் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து ஏதோ ஒரு செல்லூர் ராஜு அவர்களே சொல்லிட்டார்ல, போராட்டத்துல நாங்க கலந்துக்கல அப்படின்னு. ஏன் கலந்துக்கல? ஆளுங்கட்சி வந்து கோர்ட்டு தீர்ப்பை மதிக்கவில்லை, இதுதானே அவங்க குற்றச்சாட்டு. அப்ப ஆளுங்கட்சி வந்து இது மாதிரி பாருங்க, சட்டத்துக்கு புறமா நடந்துக்கிறாங்க, கோர்ட்டு தீர்ப்பு அதை வந்து மதிக்கவே இல்லை அப்படின்னா இதை எதிர்த்து நீங்க போராட்டம் நடத்தியிருக்கணுமா வாடாமா? சரி ரைட்டு, அவங்க தனியா போராட்டம் நடத்துறாங்க, நீங்க தனியா நடத்துங்க ஆளுங்கட்சியை எதிர்த்து. ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? பயம், வேற என்ன? இப்படி எல்லாம் வந்து நீங்க ஐயோ நான் வந்து தூக்கி அடிச்சா கேட்ச் பிடிச்சிருவாங்களோ, இல்ல ரன் ஓடினா ரன் அவுட் ஆகிடுவாங்களோ, இப்படி எல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ரன் எடுக்க மாட்டீங்க, விக்கெட்டையும் விட்டுட்டு அப்படியே அந்த ஃபேர் பிளே அவார்ட்ல கூட நீங்க டாப்ல வர மாட்டீங்க. இப்படிதான் நடக்கும். இது அரசியலே பண்ணல, இதுல வந்து சரியாக கையாண்டாருன்னா ஒண்ணுமே பண்ணல. அதுதான் நான் சொல்றேன்.